சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் நாயகன் திரு கே அண்ணாமலை மற்றும் பாரத நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கு கொள்ளும் என் மண் என் மக்கள் நிறைவு மாநாடு பல்லடத்தில் வரும் 27 பிப்ரவரியில் நடைபெறவுள்ளது.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
சும்மா சூப்பரா போயிட்டு இருக்கு. நம்ம நேற்று சொன்னதெல்லாம் நல்லா வைரலா போயிட்டு இருக்குல்ல. ஏன்னா நம்ம முன்னாடி சொன்னது நடந்துச்சு. அதை நேற்று நம்ம சொன்னோம், எல்லாரும் வந்து பாராட்டு தான், ஒரே பாராட்டு பாராட்டு பாராட்டு.
அதான் ஒரே பாராட்டு மலையில நனைஞ்சிட்டு இருக்க போலயே.
நமக்கு வந்து பாராட்டலாம் இல்லை, நமக்கு திரும்பி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்ட்டு கட்டுப்பாடோட போகணும். இதுல எந்த தட்டுப்பாடும் இருக்கக்கூடாதுன்றதான் நம்மளோட ஒரே ஒரு லட்சியம். அது நிச்சயம். சரி, ஓகே, நம்ம முதல் விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, லோட்டஸ் வந்து கூட்டணி இல்லை, அதெல்லாம் இல்லை அப்படின்னு பேச்சுவார்த்தை அந்த முயற்சிகளை நிறுத்திவிட்ட நிலையில் தற்போது தனது கூட்டணியை வலுப்படுத்துவதில் தீவிரமாக இறங்கியிருக்கிறது இலைக்கட்சி. என்ன அப்படின்னா, இந்த லோட்டஸுடன் கூட்டணியை முறித்ததிலிருந்தே அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வேணாம் அப்படின்னு அவங்களே இப்போ நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அவங்க தனியாக இப்போ அவங்களுக்கான கூட்டணி அமைக்கும் வழியில தீவிரமாக இறங்கியிருக்கக்கூடிய நிலையில தங்களுக்கு கூட்டணியை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இலை கட்சி இருக்கு. ஏன்னா சூரிய கட்சி அந்த கூட்டணி மேல கூட்டணியை சேர்த்து சேர்த்து சீட்டெல்லாம் ஒதுக்கி இப்போ வேட்பாளர் வரைக்கும் போயிட்டாங்க. ஆனா இங்க பார்த்தோம்னா இலக்கட்சிக்கு ஒரே பஞ்சாயத்து. இந்த இதுலதான் வந்து இலைக்கட்சி ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்கிறது. ஏற்கனவே மாம்பழம் மற்றும் முரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் நம்ம ஜி அவர்கள், அதாவது 27ஆம் தேதி பல்லடத்திற்கு ஜி அவர்கள் வருவதற்கு முன்னதாக இந்த கூட்டணி, இரு கட்சிகளுடனான கூட்டணி, முரசு மற்றும் மாம்பழத்துடனான கூட்டணியை அந்த ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் அட்லீஸ்ட் பேச்சு வழியாவது நம்ம ஒரு குறைந்தபட்சம் பேச்சு வழியாவது நம்ம வந்து பேச்சு, அதாவது வாய்மொழியாவது நம்ம வந்து இறுதி செய்திடணும்.
என்னப்பா 2 நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள எல்லாம் பண்ணிடுவாங்கன்றியா?
அதுதான் அவங்களோட இலக்கா இருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க எப்படியாவது ஃபைனலைஸ் பண்ணிடணும், முடிஞ்சா அவர் வரத்துக்கு முன்னாடியே இந்த தேர்தல் ஒப்பந்தத்துல கையெழுத்த போட்டுறணும் அப்படின்ற மாதிரி ஒரு டீல் வச்சிருக்காங்க. அது எப்படியாவது அதுக்கான டீல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. அதன்படி 27ஆம் தேதிக்கு முன்னதாகவே அது நடக்க இருக்கு. ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமையான இன்று வந்து இதுக்கான அந்த ஒப்பந்தம் வந்து நடக்கலாம்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் வந்து ஏதோ ஒரு நல்ல நேரம் ஏதாவது டைம் பார்த்துருப்பாங்க போல, சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி வச்சு அப்படின்னு வச்சிருக்காங்க. நாளை கூட நடக்கலாம் வாய்ப்பு இருக்கு. இல்லை ஜி வரத்துக்கு முன்னாடி வந்து வாய்மொழியா 2 பேரும் ஒப்பந்தம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து சென்ற பின்னர் 2 நாள் பயணம் முடிந்த பின்னர் இல்லது அவர் இருக்கும் பொழுதே ஏதோ ஒன்று சமயத்தில் பண்ணி இந்த அடுத்த 2-3 நாட்களுக்குள் நம்ம இதை வந்து தீர்மானம் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு இலைக்கட்சி மும்முரமாக இறங்கியிருக்கிறது, அதற்கான பணிகளில் இறங்கியிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே மாம்பழத்துக்கு வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, 9 தொகுதிகள் கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. 9 + 9 வந்து 1 இது புதுச்சேரியும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இதுல வந்து அவங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே பார்த்தோம் அப்படின்னா முரசு கட்சிக்கு வந்து என்ன டிமாண்ட்னா, அவங்க வந்து முன்னாடி 14, 15 தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த இதில் அவங்க வந்து 6ன்ற அளவுக்கு இலக்கட்சி கிட்ட இறங்கி வந்திருக்காங்க. இப்போ அது வந்து இலக்கட்சி இறங்கி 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 தட்டி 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 இப்போ 5ஆ மாற்றிருக்கு. தற்போது நிலையில 5 தொகுதி உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இலக்கட்சி வந்து முரசு கட்சிக்கு சொல்லியிருக்கு. ஆனாலும் அந்த ராஜ்யசபா வேணுங்க அப்படின்ட்டு முரசு கட்சி கேட்கக்கூடிய நிலைமையில இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நீங்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியும் இப்பவே ஓகே சொல்லி முடிவு பண்ணீங்க அப்படின்னா ராஜ்யசபா வந்து நம்ம அதுக்கு அடுத்த 2 வருஷத்துக்குள்ள நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஆமா, ஒரே கலர் 2 மாங்காய், 2 மாங்கால 2 முரசா சரி சொல்லுவேன், ஏன்னா கன்ஃபியூஸ் ஆக போறாங்க.
ஒரே கல்லுல.
அதாவது நீங்க 26 தேர்தலுக்கு கூட்டணி உதவி செய்தாதான் இந்த ராஜ்யசபா சீட்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு அப்படியே கூட்டணி மாறி இருக்கக்கூடாது பாருங்க. அதுக்காக சரி, இது என்ன நடக்குதுன்றதை நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் தான். நம்ம இதில் வந்து அடுத்த 3 நாட்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இலைக்கட்சி கேம்ப்ல. இலைக்கட்சியோட இன்னொரு நியூஸ் இருக்கு, அடுத்து வரேன். முதல்ல 3 முக்கியமான விஷயத்துக்கு வந்துருவோம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த 27ஆம் தேதி 28ஆம் தேதியை தாண்டி திருப்பி மீண்டும் லோட்டஸ் மேலிடத்திலிருந்து முக்கிய புள்ளிகள் மார்ச் முதல் வாரத்தில் தமிழகம் வருகின்றனர். அதன்படி மார்ச் 4ஆம் தேதி மீண்டும் ஜி, அதாவது பிரதமர் அவர்களே வரலாம் தமிழகத்திற்கு, அல்லது மிஸ்டர் உள்துறை வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மார்ச் 4ஆம் தேதி இந்த வரக்கூடிய இந்த நடக்கக்கூடிய இந்த வருகை வந்து சென்னையில் நடக்க இருக்கிறது. சென்னையில ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி மாச காட்டணும், இதுதான் நேரம், இனி எல்லாம் மாறும் அப்படின்ட்டு மலையானவர் அவரோட பாணியிலே சொல்ற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கு லோட்டஸ் திட்டமிட்டிருக்கு. இது வந்து பல்லடத்துல நடக்கக்கூடிய அந்த மிக பிரம்மாண்டமான இருக்குல்ல, 15 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் பங்கேற்பாங்கல்ல, அந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துக்கு இணையா இதை நடத்தி காட்டும்பா அப்படின்ட்டு வட மாவட்டங்களில் கூடிய அந்த வடமண்டலம் சென்னை மண்டல மாவட்டத்தோட பொறுப்பாளர்கள்லாம் தீவிரமா இறங்கியிருக்காங்க. 4ஆம் தேதி லாக் your dates அப்படின்ட்டு இப்பவே வந்து நிர்வாகிகளுக்கு சொல்லி அதுக்கான பணிகள் ஆரம்பிச்சாச்சு. சென்னையில வந்து YMCA மைதானம் அல்லது பல்லாவரத்துல வந்து பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தணும் அப்படின்ட்டு திட்டமிட்டிருக்காங்க. 1 ஜி இல்லை மிஸ்டர் உள்துறை 2 பேர்ல யாரோ ஒருத்தர் வர இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் இருவர் வரக்கூடிய இந்த இருவரில் யாரோ ஒருத்தர் வரக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் லோட்டஸுடன் கூட்டணி அமைக்க இருக்கும் அந்த கட்சிகளின் தலைவர்களும் வர இருக்கிறார்கள்.
அப்ப அன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சிரும்னு சொல்ற.
அன்னைக்கு கூட ஒரு கிளாரிட்டி வந்துருப்பா.
அப்படின்ற மாதிரி அன்னைக்கு ஒரு கிளாரிட்டி வந்துடும். என்ன அப்படின்னா இப்போதைக்கு நமக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சு. ஒன்று அவரு நம்ம ஏசிக்காரரு, அவர் இருப்பார்லங்க, அவர் வேலூர் இருப்பார்லங்க, அவரு.
ஆமாப்பா, வெயில் இருக்க ஊர்ல
இன்னொன்று வேந்தர்காரரு. அதுக்கப்புறம் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேனிக்காரரு, அப்புறம் வந்து குக்கர்காரரு. இவங்க 4 பேர் இப்போதைக்கு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம். வேற ஏதாவது ட்விஸ்ட் நடந்து திடீர்னு ஏதாவது பேக் எண்ட்ல அங்கதான் வந்தார் விநாயக் அப்படின்ட்டு லோட்டஸ் ஏதாவது இலை கட்சியோட பிளான்ல அப்படியே அப்படியே கேம் ஆடி டப்புன்னு உள்ள புகுந்து அவங்க வந்து இவங்க வந்துன்னு பிளான் பண்ணி வந்தா
யாருக்கு தெரியும், திடீர் திடீர்னு எல்லாம் நடக்குதுப்பா.
அதான் இது எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ட்டு நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே மாற்ற சொல்லுவோம். அதேதான் மையமானதுதான் சொல்லணும் இல்லைல்ல, நம்மளும் சொல்லலாம்ல. ஸோ அது கூட வாய்ப்பு இருக்கு. சரி, அதுக்கும் என்ன வேணா வாய்ப்பு இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா இலைக்கட்சி விஷயம் சொல்லியிருந்தேன்ல, இலைக்கட்சி விஷயம் தான் ஒரு முக்கியமான விஷயம். அந்த மக்களவை தேர்தலுக்கான வேட்பாளராக நிற்பதற்கான விருப்ப மனு விநியோகம் அன்னைக்கு தொடங்கிச்சு தெரியுமில்ல. அது தொடர்ந்து நடந்து வரக்கூடிய நிலையில விருப்ப மனு வாங்குவதற்கு ஆளே இல்லாமல் ரொம்ப காலியா இருப்பதாக ஒரு புலம்பல் இலைக்கட்சியில.
ஆமா, என்னப்பா நேத்து தான் 40க்கு 40ன்னு தைரியமா சொன்னாரேப்பா, இன்னைக்கு என்ன இப்படி சொல்ற?
அதெல்லாம் வந்து எத்தனை ட்ரிக்கு பார்த்துருக்கோம், ஏதாவது ஒரு வகையில வந்து ஆள்லாம் வேட்பாளர்லாம் வந்துரும், அது வேற.
பாப்பம்பட்டி டீம் பப்பரப்பான பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படியே போனா எப்படி? பாலமட்டிய கல்யாண வீட்டுல களவாண்ட கொண்டாந்து கார்ல கட்டினா மட்டும் பத்தாது, ஆட்டத்துல ஜெயிச்சு காட்டணும்.
ஆனா என்ன அப்படின்னா இப்போதைய நிலைமையில பார்த்தோம் அப்படின்னா விருப்ப மனு வாங்குறதுக்கு நிறைய பேர் வரமாட்டுறாங்களாமா. சிலர்லாம் வந்து நீங்க வாங்க, உங்களுக்கு வேட்பாளராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, ஏங்க நீங்க தாங்க சொல்லி சும்மா போட்டு வைங்க, நடக்கலாம், அங்க வாய்ப்பு இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சிலர்லாம் வாங்க வைக்கிறாங்களாமா. அதனாலதான் வந்து இதா இருக்கான். இல்லை அப்படின்னா ராயப்பேட்டையில வந்து கூட்டமே இல்லைன்ற மாதிரி ஆயிருக்கும். இந்த கடைசி நிமிஷத்துல அங்கங்க அப்படியே பேசி பேசி எல்லா மாவட்டத்துலேருந்தும் அப்படியே சில பேர் அனுப்பி விட்டதுனால ஓரளவுக்கு வந்திருக்கு. மித்தபடி வந்து ஆள் இல்லாமல் வந்து ஈயாடுகிறது விருப்ப மனு படலம் அப்படின்ட்டு ஒரே புலம்பல் இங்கே நடக்குது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பல மாஜிக்கள் அவர்களுடைய சகாக்கள்லாம் வந்து யாரும் இந்த தேர்தலில் போட்டியிட விருப்பம் இல்லை, இந்த டைம் என்ன ஆகுன்றது தெரியாம இருக்காங்களாமா. குறிப்பா வந்து 26க்கு நம்ம எல்லாத்தையும் பத்திரமா வச்சுப்போம் அப்படின்னு இருப்பதால், இந்த தேர்தலில் எதுவும் செய்ய விருப்பம் இல்லாததால்,
தம்பி எதை சொல்ல வர்ற?
நான் எதுவும் சொல்ல வரலைங்க. அதாவது 26 தான் நமது இலக்கு, அதுதான் அது வெற்றி நிச்சயம், இது வந்து நமக்கு இதை வரும் நிச்சயம் அப்படின்ற மாதிரி இருப்பதால வந்தால் நிச்சயம், அது வரைக்கும் எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் எதுவும் செய்யறதுக்கு தயார் இல்லாததால் இந்த இதுல வந்து அப்படியே லைட்டா ஜகா வாங்கி ஜகா வாங்கி ஜகா வாங்கி அப்படியே பின்னாடி போயிட்டாங்க. சரி ஓகே, இதுல என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். ஈ ஆடிட்டு இருக்கு, யாராவது வந்தாங்கன்னாவது பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்காங்க. வருவாங்களா நிற்பாங்களா?
பொறுத்திருந்து பார்ப்போம்,
இல்ல வருவாங்களா நிற்பாங்களா, வெற்றி பெறுவாங்களான்றதெல்லாம் தனி, நிற்பாங்களா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.